Thirumavalavan அவர்கள் இதுவரை இந்த சமூக மக்களுக்காக தேர்தலுக்கு முன்னாடி இந்த டிமாண்டுங்க, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா இந்த டிமாண்டை நீங்கள் பண்ணி தரணுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று. எங்கள் கூட்டணியில் இருக்கிற காரி துப்புறாங்க என் மூஞ்சில், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Sony Ultra ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
முதல்ல ஒரு ஒரு குடிகார கும்பல், ஒரு நபர், ஒரு தனி நபர். ஆனால் அந்த பையனை அடிக்கிறாங்கல்ல, அந்த பாமக சிம்பிள் அவன் போட்டிருக்காங்கல்ல, அது எட்டி இது எல்லாமே சிகிச்சை என்ன போதில் பண்ணுறாங்க சார். அதை வீடியோ எடுத்து அதை பரவ விடுறாங்க. தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுக்கு, குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு வன்னியர் சமூகம் அப்படின்னாலே நமக்கு எதிரானது, பாமகனால நமக்கு எதிரானது அப்படின்னு ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாகி இருக்கிறார். இந்த மரக்காணம் கலவரம் நடந்தது, ரெண்டு பக்கமும் பாதிப்பு, குறிப்பாக பறையர் பகுதியில் பாதிப்பு. ஏன்னா இவன் தயாரிப்பு இல்லாமல் வெறும் காய் வெறுங்கையாக தானே இருக்கிறோம் நாங்கள். இது ரெண்டு விஷயத்தை திருமாவளவன் செஞ்சாரான்னு கேளுங்க அவரை. கட்சியால் தான் எங்கள் ஊரில் சண்டையே வருது, எந்த எந்த கட்சியும் வேணாம் ஏங்க அப்படின்னு ரெண்டு கொடிக்க பற்றி தான் ஜனங்க வந்து அகற்ற முயற்சி பண்ணுறாங்க. பேசி இவங்க தான் மைக் கட்சா எல்லாம் அப்படியே நான் பிரபாகரன் தானே சொல்லுவாங்க, இவங்க நம்ம ஊருக்காரனே சொல்ல மாட்டாங்கல்ல. உடனே நாங்கள் வந்து அதை பண்ணுவோம், இதை வைப்போம், அந்த பொம்பளை வந்து தலையெடுத்துருவோம், அப்படி இல்லைன்னா இதற்கு காரணமான பூத்த மொழியை தலையெடுத்தாந்துருவோம், ஒரு பத்து நிமிஷம் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் எதிரெதிராக நிற்கணும்னு தான் நினைக்கிறாங்களோன்னு கூட நமக்கு தோணுது. திருமாவளவன் அவர்கள் இதுவரை இந்த சமூக மக்களுக்காக தேர்தலுக்கு முன்னாடி இந்த டிமாண்டுங்க, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா இந்த டிமாண்டை நீங்கள் பண்ணி தரணுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று. எங்கள் கூட்டணியில் இருக்கிற காரி துப்புறாங்க என் மூஞ்சில், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க. கன்னட, மலையாளி, தெலுங்க, வந்தவன் போனவன் எல்லாரு கூடயும் ஒரு கூட்டணியில் இருப்பாராம். உன்னை போலவே ஒத்த சாதியாக இருக்கிற தமிழ் சாதியில் இருக்கிற பாமக மருத்துவர் வந்தாருன்னா இவருக்கு வலிக்குமா? இது எப்படி, இது இந்த இந்த லாஜிக்கே எப்படின்னு தெரியலையே.
சார் வணக்கம்.
வணக்கம்.
cuddalore மாவட்டத்தில் மஞ்சள் கொள்ளை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்துட்டு கொண்டிருக்கக்கூடிய இரு சமூகங்களுக்கு இடையேயான பிரச்சனை தான் சார் இப்போது முதல் கேள்வி உங்ககிட்ட கேட்க போகிறேன். குறிப்பாக மஞ்சக்கொள்ளை கிராமத்தில் என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு?
அது இரு சமூகத்துக்கான பிரச்சனையாக இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒரு ஒரு குடிகார கும்பல், ஒரு நபர், ஒரு தனிநபர். அந்த அந்த தனிநபர் அவர் வந்து ஒரு அடையாளத்தை தன்னுடைய அந்த மேலடையில் இருக்குது. அதுதான் எங்கள் பிரச்சனை. சரி, அது கூட பிரச்சனைன்னா சரி பார்க்கும்போது இயல்பாக, ஏன்னா நம்ம வந்து அப்படி தானே வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
பாமகன்னா நமக்கு எதிரானது, வன்னியர்னா நமக்கு எதிரானவங்க. அதே மாதிரி அந்த சைட்லேயும் வன்னிய பறையர்னா இப்போ அவனுங்க குசும் பிடிச்சவனுங்க, நமக்கு எதிரானவர்கள் அப்படின்னு அங்கேயும் ஒரு சிலர் நினைக்கிறான். இங்கே அதிகமாக அதை நினைக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுக்கு, குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு வன்னியர் சமூகம் அப்படின்னாலே நமக்கு எதிரானது, பாமகனால நமக்கு எதிரானது அப்படின்னு ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி உருவாகி இருக்கிறார். இது இதே திருமாவளவன் ஜெயங்கொண்டத்தில் காடுவெட்டி குரு அவர்கள் தேர்தலில் நிற்கிறார். அப்போது என்ன சொல்கிறாரு, உன் அக்காவிடம் போய் சொல், உன் அம்மாவிடம் போய் சொல், உன் அத்தையிடம் போய் சொல், திருமாவளவன் வந்திருக்கிறேன் என்று. காடுவெட்டி குருவுக்கு ஓட்டு கேட்டு திருமாவளவன் வந்திருக்கிறேன், திருமா காடுவெட்டி குரு இந்த இந்த தொகுதியில் நிற்கவில்லை, திருமாவளவன் நிற்கிறேன் என்று போய் சொல் அப்படிலாம் சொன்னீங்கல்ல. இப்போ என்ன உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பெரிய முரண் உங்களுக்கு என்ன ஆச்சு சார்? இவர்களுடைய முரண்ங்கிறது இவங்க வெளியில் சும்மா ஆக்ட் பண்ணுறது தான் விடுதலை சிறுத்தைகள். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லப்போனால், இந்த மரக்காணம் கலவரம் நடந்தது. அப்போ இப்போ சரக்கில் இல்லை அங்கே இருக்கும் போகிற வழியில் ஒரு தகராறு கலவரம் வந்துடுச்சு சார். சரி, அது அன்எக்ஸ்பெக்டட் கலவரம், அது தவிர்க்கப்பட வேண்டியது, நடந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் பாதிப்பு, குறிப்பாக பறையர் பகுதியில் பாதிப்பு. ஏன்னா இவன் தயாரிப்பு இல்லாமல் வெறும் காய் வெறுங்கையாக தானே இருக்கிறோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது பாதிப்பு அதிகம். உடனே திருமாவளவன் வந்து பாமகவை தடை செய்யணும், வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்கலாம் சொன்னார் சார். அடுத்த வருடம் அதே நாளில் அந்த நிகழ்வு நடக்காமல் தடுக்கணும்ல, ஒன்றும் நடக்காமல் தடுக்கணும். பாதிக்கப்பட்ட சமூக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அது அந்த கேஸு மற்ற விஷயங்களை நாம் வந்து செய்யணும். இந்த ரெண்டு விஷயத்தை திருமாவளவன் செஞ்சாரான்னு கேளுங்க அவரை. அந்த பாதிக்கப்பட்ட பறையர் சமூக மக்களுக்கு சார்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்கறிஞர் வச்சு அந்த நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸை பண்ணார். அடுத்த ஆண்டு நடக்காமல் இருக்கிறதுக்கு தடை செய்யறதில் நான் ஒரு பெரும் பங்கு வகித்தேன். நான் என்ன சொன்னேன், இந்த விழாவை வன்னியர் பெருமக்களும் பறையர் பெருமக்களும் சேர்ந்து கொண்டாடுகிற சூழ்நிலை தமிழகத்தில் வருகிற போது இதை நடத்தலாம், அது வரை இந்த விழாவிற்கு அனுமதி தரக்கூடாதுன்னு நான் அதுக்கான கிரவுண்ட்ஸில் சில விஷயங்களை எழுதி கொடுத்தேன். அப்போது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்போது நான் கொடுத்த பிட்டிஷனை வச்சு தான் அரசே வந்து நீதிமன்றத்தில் இந்த மாதிரி அப்ஜெக்ஷன்லாம் வந்திருக்கு, அதால் தடைன்னு சொன்னாங்க. நாம் ஏன்னா ஒரு ஒரு வன்னியர்கள் சேர்ந்து அதை பேசி அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு நாம் தடையாக இல்லை. அது இங்கே ஏதாவது ஒரு கலவரமாக ஆகுமா, அதை வைத்து நாம் வந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து கோஷம் போடலாமா, வந்து பிரச்சனை பண்ணலாமா, பேசலாமா அப்படின்றதுக்காகவே ஒரு சிலர் இங்கே அலையிறாங்க, பிணந்திண்ணி கழகுகளாக அலையிறார்கள் தான் நான் பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா இவங்க அந்த விழாவுக்கு ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துருக்குங்களே. இப்போ இன்றைக்கு மிகப்பெரிய புரட்சியாளருங்க நாங்கள், அப்படியே ஹைகோர்ட்டு எங்கள் கையில் தாங்க இருக்குது அப்படின்னு இன்றைக்கி சொல்லி திரியிற ஒரு ஆள்கிட்ட நான் கேட்குறேன். அப்போ இந்த மாதிரி நான் பேரே சொல்கிறேன், சதீஷ்சந்திரன்கிட்ட போய் கேட்குறேன், உங்களுக்கு தெரியும், ரத்தனையா செட்டு அவங்க. இந்த மாதிரிங்க இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் கலெக்டர் ஆஃபீஸில் எஸ்பிக்கிட்டேயும், இது சம்மந்தமாக கோர்ட்டில் ஒரு உத்தரவு வாங்கணும் அப்படின்னோடனே அவர் என்ன சொன்னார், நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கோம், அந்த குழுவை மீறி நாங்கள் வந்து வழக்கு எடுக்கிறது கஷ்டம், அதால் நீங்கள் இந்த குழுவில் இருக்கிற இந்த முக்கிய நபர்கிட்ட பேசுங்க. நான் அவரு என்ன நண்பர் தான். அப்புறம் நான் கேட்டேன், இது வந்து ஒரு எட்டு நாள் எக்ஸாக்டாக சொல்லப்போனால் எட்டு ஒன்பது நாள் இருக்குது அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு. கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார், இல்லை தோழர், அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கலெக்டருக்கு மனு கொடுக்கணும், கொடுத்துட்டு அந்த ரிசிப்டை வச்சு நம்ம வந்து நீதிமன்றத்தில் அணுகணும், நான் கூட அதை யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னாரு. சரிங்க, நான் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணி வச்சுருக்கேன், வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஆ சரி தோழர், நான் வந்து வெளியில் இருக்கேன், வந்துடுறேன் தோழர், நாளைக்கு அதை பார்த்து நம்ம சரி பண்ணலான்னு. அன்றைக்கி ஃபோன் எடுத்தவன் தான், அந்த பத்து நாளைக்கு ஃபோனே எடுக்கலை. இதுக்கிடையில் நான் வந்து மதுரையிலேருந்து என்னோடய நண்பர் ஜவஹர் அட்வொகேட் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி இங்கே ஒரு பேரே சொன்னேன், ஒரு தேவர் சமூகத்திலேருந்து ஒருத்தர் சரிங்க நான் பண்ணித்தரேன், ஒரு அண்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணுறதுக்கு அந்த பேப்பர்லாம் வாங்கிட்டார் சார். அப்புறம் அவங்க பேட்சில் அவங்க அவங்க அந்த சேம்பரில் அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்கள்ல, அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே பாரு எஸ்சியில் வந்து குறிப்பாக பறையரில் அவ்வளோ வக்கீல் இருக்கான், நாளைக்கு ஒரு பிரச்சனை, ஏன்னா நம்ம பாமகவுக்கு எதிராக தான் செய்ய போகிறோம், நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மால் என்ன கேட்பாங்க, யோ அவங்க ஆள் அவ்வளோ பேர் இருக்கிறான்ல, நீ எதுக்கே போன அப்படின்னு கேட்பாங்க. நான் அந்த டைப் செட் கீப் செட் போட்டு எல்லாம் நம்பர் வரைக்கும் நான் ஆக்கி தந்துடுறேன், உங்கள் ஆளுங்க யாரையாவது ஒருத்தரை நீங்கள் பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க சார். அப்போ நான் வந்து அட்வொகேட்டாக நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை. அப்போது நானும் எவ்வளோ பேரை கேட்டேன், ஒரு பையன் வரல. இதுதான் இந்த சமூகத்தின் எதேச்சியான நிலை. அப்போ எல்லாம் வந்து ஒரு கோஷம் போடுறதுக்கு கேமராவில் வர்றதுக்கு வந்து நிற்பானே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைக்கு இந்த சமூகம் இன்னும் தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனால் மேலவளவு வந்து இந்த மேலவளவு முருகேசன் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தை அப்போ உள்ளேயே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அப்போ அந்த ஆவின் பூத் எதிரில் ஒரு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு தொடர் முழக்கம் மாதிரி உட்காந்துருக்குறேன் சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, திருமாவளவன் உட்காந்தார், நான், இன்னும் ஒரு ரெண்டு பேர், மொத்தம் எத்தனை நாலு பேர். அப்புறம் வந்து அப்போது ஹரிபரந்தாமன் ரிட்டையர்ட் ஆனார்ல ஜட்ஜு, அவர் வந்து அப்போ அட்வொகேட், அவர் கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு வந்து உட்காந்தார் சார். நீங்கள் நம்புவீங்களா அதை? வெறும் நாலு பேர் தான் உட்காந்துருந்தோம் அதில். இதுதான் எதேச்சான நிலை. இந்த நிலையிலிருந்து தான் நாம் இந்த சமூக மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம்.
அப்படி இருக்கிற நிலையில தான் இவங்க இவங்க உண்மையான இந்த சமூகத்துக்கான பாதுகாப்புலாம் இவங்க இல்லை. சும்மா ஒருத்தன் வந்து ஒரு குடிகாரனும் ஒருத்தன் ஒரு ஒருத்தனை அடிக்கிறான் சார், சரி அது அதோட முடியுதில்லை. உடனே என்ன பண்ணணும், உடனே போலீஸுக்கு சொல்லி சார் அது என்னன்னு போட்டு ஒரு பீஸ் மீட்டிங் போடுங்க. ஏன்னா இது வெளியில் போச்சுன்னா அடுத்தடுத்து வந்து ஏற்கனவே அங்கே எதிர் முதிர்மாக இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனை வந்துடும்ல, அணுகி இருக்கணும். உடனே இவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை, இப்போ அந்த பாதிக்கப்பட்ட பையன் ஹாஸ்பிட்டல் போகிறான், அந்த ஊருக்கு போய் அந்த வன்னியர் சங்க தலைவர் வந்து பூத்த அருள்மொழி போய் பார்க்குறாரு. அதுதானே கடமை, அப்போ அதுக்கு தானே கட்சி, அதுக்கு தானே சங்கம். அவங்க போய் பார்க்குறாங்க. உடனே அப்போ ஊரில் என்ன சொல்லுவான், யோ கட்சியால் தான் எங்கள் ஊரில் சண்டையே வருது, எந்த எந்த கட்சியும் வேணாம் ஏங்க அப்படின்னு ரெண்டு கொடிக்கம்பத்தி தான் ஜனங்க வந்து அகற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஒரு அம்மா போய் இடிக்கிறத வந்து பாட்டுறாங்க. அந்த அம்மா விசிகா இடிக்கிறத மட்டும் கட்ட சார், அது கூட இடிக்கலை, சும்மா அது ஒரு அட்டம்ப்ட் அவ்வளோதான்.
ஒரு ஆவேசத்துல பண்றாங்க.
ஆமாம், ஆவேசத்தில் பண்ணுறாங்க. ஏற்கனவே அதில் கொடி வேற இல்லை. அப்போது அந்த அம்மாவும் பேட்டி கொடுக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில், அது வேறு கட்சி அந்த அம்மா. அப்போ இப்படி இருக்கிற போது இவங்க ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து பேசி, இவங்க தான் மைக் அடித்தா எல்லாம் அப்படியே நான் பிரபாகரன் தானே சொல்லுவாங்க, இவங்க நம்ம ஊருக்காரனே சொல்ல மாட்டாங்கல்ல. உடனே நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் இதை போவோம், அந்த பொம்பளை வந்து தலையெடுத்துருவோம், அப்படி இல்லைன்னா இதற்கு காரணமான பூத்த அருள்மொழியை தலையெடுத்தாந்துருவோம், ஒரு பத்து நிமிஷம் ஆகாது அப்படிலாம் பேசிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். இவங்க இதை கே இப்போ இது கேட்கும்போது ஒரு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? யாரா எந்த சமூகமாக இருந்தாலும். அப்போது இந்த இதோடு மட்டும் இல்லாமல் அந்த பையனை அடிக்கிறாங்கல்ல, அந்த பாமக சிம்பிள் அவன் போட்டிருக்காங்கல்ல, அது எட்டி இது எல்லாமே சிகிச்சை என்ன போதில் பண்ணுறாங்க சார். அதை வீடியோ எடுத்து அதை பரவ விட்றாங்க. அது வந்து வெறும் நம்ம சமூகத்தில் இருக்கிற ஆளுங்க எங்கள் சமூகத்து ஆளுங்க கிட்ட தான் போகுமா? எதிர்த்தரப்புக்கும் போகும்ல. அவங்க போய் சேர்றான், அவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நிற்கிறான், நீ பத்து பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு விட்டு போயிட்ட, அவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நிற்கிறான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் அவங்க வந்து இதை பிரச்சனையை கிளப்புறாங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லை, ஏம்பா நம்ம சமூகத்துலேருந்து ஒருத்தர் அடிச்சிட்டானா என்ன இந்த ராமதாஸ் ஐயா என்ன பண்ணுறாரு, அன்புமணி என்ன பண்ணுறாரு அப்படின்னு இயல்பாக அந்த சமூகத்துலையும் கேட்பாங்கல்ல. அப்போ அதுக்கு ஒரு ஃபீட் பண்ணோம்ல நம்ம. அப்போ அதை பயன்படுத்தி அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க சார். இதுக்கடையில் இந்த பையனை அடித்தவங்கள வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அருள்மொழி அவர்களை மிரட்டினவங்களையும் இப்போ இன்றைக்கி வந்து கட்சி விட்டு எடுத்திருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்களை குண்டத்தடுப்பு சட்டத்தில் போடணும், இந்த நடவடிக்கை சரியில்லை அப்படின்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து ஏற்கனவே ரெண்டும் எதிர்ப்புதிரமாக இருக்கிற இடத்துல அரசாங்கம் போலீஸ் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோடனே தீயாக பிறந்து அதை அமுக்கிற வேலையை தான் செய்யணும். இதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் வன்னிய சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் எதிரெதிராக நிற்கணும்னு தான் நினைக்கிறாங்களோன்னு கூட நமக்கு தோணுது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து அவர் கட்சியிலேருந்து எடுத்தாலும் இந்த நடவடிக்கை போதலை அப்படின்னு அவங்க இன்றைய வரை களத்தில் நின்று பிரச்சனை பண்ண இருக்கிறாங்க. அது இயல்பு தான் சார். நம்ம நம்ம வெளிப்படையாக சொல்லி தான் சார் ஆகணும். அவங்க எல்லாம் செட்டப்போடு கரெக்டாக இருக்காங்க சார். இங்கே ஒன்றுமே இல்லை. நீங்கள் இப்போ இத்தனை முறை வந்து ஆளுங்கட்சிகளோட, அதாவது தேர்தலுக்கு பிறகு நாம் யார் கூட கூட்டணி வச்சுருந்தோமோ அவங்க அந்த தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்படி வருகிற போது திருமாவளவன் அவர்கள் இதுவரை இந்த சமூக மக்களுக்காக தேர்தலுக்கு முன்னாடி இந்த டிமாண்டுங்க, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா இந்த டிமாண்டை நீங்கள் பண்ணி தரணுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சார். இடஒதுக்கீட்டு போராட்டம் நடந்தது சார். அந்த இடஒதுக்கீட்டு போராட்டம் சேரிக்கு எதிராக திருப்பப்பட்டது. இதே திருமாவளவன் சொல்கிறாரு இருபத்தி ரெண்டாயிரம் சேரி குடிசைகள் கொளுத்தப்பட்டதுன்னாரு. உண்மையிலே மிகப்பெரிய பாதிப்பு தான். அப்போது கலவரத்தை அடக்குவதற்கு போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு பண்ணுறாங்க. இருபத்தி ஒரு நபர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அடுத்து வருகிற தேர்தலில் கருணாநிதியோடு மருத்துவர் ஐயா தேர்தல் உறவு வைக்கிறார். அப்போ அவரோட டிமாண்டு, போன கவர்மெண்ட்டில் இருபத்தேழு பேரை சுட்டு கொண்டுட்டாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே அவர்களை சமூக நீதி காவலர்கள்னு அறிவிக்கணும். ஆளுக்கு மூவாயிரம் ரூபா பென்ஷன், அப்போது மூணு லட்ச ரூபா பண மதிப்பு தரணும், ஓகேவா அப்படின்னு டீல் போடுறாங்க. ஆட்சிக்கு வராங்க. உடனே அறிவிச்சிட்டார் கலைஞர், அவங்க சமூக நீதி போராளிகள் அப்படின்னு அறிவித்து இன்னமும் பென்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இதுவரை எத்தனை முறை ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருந்திருப்பீங்க? ஒரு முறையாவது எங்கள் பறையர் சமூக இளைஞர்கள் மேலே, பட்டியல் சமூகத்துக்காரங்க மேலே, இந்த மாதிரி படித்தவங்க மேலாம் இவ்வளோ கேஸ் இருக்குது, ஏதாவது கொஞ்சம் கன்சிடர் பண்ணி அந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்க வைங்க அப்படின்னு செய்யணும்ல. மேல உழவு முருகேசன் படுகொலைக்கு கண்டித்து அன்றைக்கு இருந்த எங்கள் அண்ணன் பூவை மூர்த்தி அண்ணன் ஒரு பேரணி வச்சார். எதுக்கு வச்சார்? அதில் வந்து ஒரு பந்த் அறிவித்தப்போ வந்து இந்த பஸ்ஸு கிஸ்ஸு அது இயல்பாக நடக்கிறது தானே, சேதப்படுத்தப்படுது சார். அதில் வந்து நீ என்ன செய்வோம், தேசிய பாதுகாப்பு சட்டமும் குண்டாசும் போட்டாங்க. ஒரே ஒரு பேரணி வச்சார். பேரணி வச்சு நேரடியாக கலைஞரை போய் சந்தித்து அந்த மனுவை கொடுத்த உடனே அவ்வளோ அவ்வளவு அடர்த்தியான பேரணி அது. உடனடியாக அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளவர்கள்லாம் திரும்ப பெறப்பட்டது. அரசு எல்லாரும் வெளியே வந்தாங்க சார். அப்படி செய்கிற போது ஒரு நம்பிக்கை வருமா? இன்னை வரைக்கும் ஒரு கேஸை இப்போ திமுக ஆட்சி வந்து மூணு ஆண்டு ஆகுது, ஒரு கேஸை நீ வாபஸ் வாங்கியிருப்பியா? இல்லை வாபஸ் வாங்க வச்சிருப்பியா? சொல்லியிருப்பியா? இல்லை இப்போவும் போலீஸ் வந்து காலனிகளை பூந்து அட்ராசிட்டி பண்ணுது, இதை போய் நீ அரசுக்கிட்ட சொல்லியிருப்பியா? என்னங்க நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், என்னங்க இப்படி எப்படிங்க சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. ஏங்க கூட்டணியில் இருக்கிறோம், காரி துப்புறாங்க என் மூஞ்சில், என்ன என் இன்னும் வேங்கவே இல்லை, கண்டுபிடிக்கல, நீ என்ன பிடுங்குறேன்னு என்ன கேட்குறான், நான் என்னங்க பை சொல்கிறது? எதையாவது ஒன்று பண்ணுங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க. எனக்கு அசிங்கமாக இருக்கிறது என்பதை விட உங்கள் ஆட்சிக்கும் இது வந்து கெட்ட பேராக இருக்குதுங்க, நாங்கள் போய் எங்கேயும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலங்க அப்படின்னா அது என்றைக்காவது நீங்கள் கேட்டிருப்பீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் டிமாண்ட் பண்ணுற இடத்துக்கு வரணும். இவன் எப்பயுமே கேஸு கோர்ட்டு அப்படின்னு இவன் அலைஞ்சிக்கினே இருந்து உன் பேரை சொல்லணும். இப்போ ஒரு முறை கேஸ் ஆகிட்டேன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் நம்ம அந்த பிராண்டை விட்டு போக முடியாதுல்ல. இல்லை சார் நான் ரொம்ப அமைதியாக இருக்கணும் சார் அப்படின்னா போலீஸ் நம்மளை விட்டுருமா? சரி ஆனதாக ஆகிப்போச்சு, அப்படியே ஓடுவோம், ஊர் போகிற போக்கில் ஓடுவோம். அங்கங்கே ஒரு இப்போ ஈவினிங் ஆனால் நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு நாலஞ்சு பொறுப்பாளர் நிற்கிறோமா, ஏதாவது கேஸு கீசுன்னு எவனா வரானா அவன் தாலியாக இருக்கிறோமா, சரி சாயந்தரம் சாப்பிட்றோமா, வீட்டுக்கு போக சொல்ல ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குதா அப்படின்னு ஒரு பேட்ச் இன்றைக்கி அதிகமாகி போச்சு. அதில் நான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும் இதை செய்கிறான்னு சொல்லலை. அப்போ இப்படி ஆன உடனே மக்களுக்கு உங்கள் நம்பிக்கை, உங்கள் பேரில் இருக்கிற நம்பிக்கை விட்டு போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போது இப்போ இந்த நம்பிக்கை அப்படியே விட்டு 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 இவங்க நமக்கானவங்க இல்லை, எதையும் செய்ய மாட்டுறாங்க, நம்ம போனாலும் நம்மக்கிட்ட காசு கேட்குறான், பாதிக்கப்பட்டவங்ககிட்ட காசு கேட்குறான். அப்போ வந்து வழக்கறிஞர்ன்றான், வந்து விசிகா வழக்கறிஞர் அணின்றான், போய் கேஸை கொடுத்தோம்னா அந்த மாதிரி ஆகி போச்சுன்னா எவ்வளோ காசு வச்சுக்கிறேன், எம்மா காசு வச்சுக்கிறேன் நம்மகிட்டே கேட்குறான் அப்படின்ற நிலையில் மக்கள் அப்படியே விரக்தி ஆகினே வராங்க சார். இந்த நிலையில் தான் இதுதான் வந்து இன்றைக்கு விஜய்க்கு ஒரு வெற்றி மாதிரி ஒரு இமேஜாக போய் நிற்கிது. அதுவும் அங்கேருந்து திரும்பி வந்துடுவாங்கன்னு வச்சுங்க. அம்பேத்கர் கட் அவுட் வைக்கிறது எங்கள் ஆளுங்களை இறை போட்டு பொறிக்கிறதுக்கு தான். அம்பேத்கர் என்பது ஒரு இறை மாதிரி தான். அப்போ வந்துடுவாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் அந்த மாநாட்டில் அம்பேத்கர்னு பேர் சொல்லும்போது அந்த கைத்தட்டல் போதுக்கு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆச்சு. அதையெல்லாம் இவங்க பார்க்குறாங்கல்ல. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த சம்பவத்தை அப்படியே கொஞ்சம் அரசியலாக பண்ணி ரொம்ப நாளாச்சு நம்ம வீர வணக்கம் சொல்லி ஏதாவது ஒன்று நடக்குதா பார்ப்போம் அப்படின்னு அவங்க வந்து கிளம்புனாங்க சார். இது வெளியில் கிளப்பி விட்ட உடனே விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த மாதிரி எங்கள் அண்ணன் இந்த மாதிரி பிளான் பண்ணுறாரு, இந்த வலையில் பாமக விழுந்துடக்கூடாது, அதால் இன்றைக்கு வந்து ஒரு கட்டம் நகர்ந்துருக்குல்ல சார். நம்ம பாமக ஆரம்பத்திலிருந்தே வந்து பட்டியல் சமூக மக்களோடு இணக்கமாக இருந்ததெல்லாம் நான் சொல்லலை, அவங்களும் அவங்க மீதும் ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஸ்டெப் இறங்கி வந்து பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தரை நாங்கள் முதல்வராக்கிறதுக்கு தயார் அப்படின்னாங்களே. இப்போ பட்டியல் சமூகத்தில் முதல்வராகிறதுக்கு தகுதியான நபர் இப்போதைக்கு யார் இருக்கா? திருமாவளவன் தானே. நீ அவ்வளவு பேசுகிற, நாங்கள் திமுக இருக்கிற கூட்டணியில் வந்து அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் வரமாட்டோம் சார். கன்னட, மலையாளி, தெலுங்க, வந்தவன் போனவன் எல்லாரு கூடயும் ஒரு கூட்டணியில் இருப்பாராம். உன்னை போலவே ஒத்த சாதியாக இருக்கிற தமிழ் சாதியில் இருக்கிற பாமக மருத்துவர் வந்தாருன்னா இவருக்கு வலிக்குமா? இது எப்படி, இது இந்த இந்த லாஜிக்கே எப்படின்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் சொன்ன போதும் அவர்கள் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்தால் ஒரு எஸ்சியை முதல்வராகிறோம். அது மாதிரி சீமானும் சொல்கிறாருல்ல. அப்போது பெரும்பான்மையான கருத்தே நல்ல விஷயம் தானே இது, ஏன் நீங்களாம் ஏன் ஒன்றா இருந்தால் என்ன கேடு உங்களுக்கு அப்படின்ற ஒரு சிந்தனை வருகிற போது இந்த ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு ஏற்கனவே கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறவர்கள் நினைக்கிறான். அப்போ அவன் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா நமக்கு என்ன வேலை சார்? சண்டையே நடக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் என்ன சார் வேலை? அந்த மாதிரி தானே அப்படின்னு நினைக்கிற போது இது வந்து ஒரு சந்தர்ப்பமாக மாட்டுச்சு. இதில் ஏதாவது பண்ணலாம்னு நினச்சாங்க. பாமக தரப்பிலிருந்தும் வந்து இதை சுதாரித்து கொண்டு அம்பேத்கர் சிலைகளை சேதப்படுத்தி விட்டு நம் மீது பழி போடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் உஷாராக இருக்கணும். ஒன்று என்னடா அது நாம் ஒன்று நினச்சா இது ஒன்றா நடக்குதுன்னு கடைசியில் திருமாவளவன் நான் வந்து அவங்கள அந்த பேசிய நபர்களை நான் கட்சியை விட்டு எடுக்கிறேன் அப்படின்னு அவர் அறிவிச்சிட்டார்.
ஆனால் இதில் வந்து மூல காரணமாக சொல்லப்படுறது கொடிக்கம்பம் நட நடவிடலை எங்களை, அதுதான் இதோடைய மூல பிரச்சனை. ஆனால் இதை வந்து அப்படியே மாத்துறாங்க, சாதிகளுக்கு இடையேயான மோதலாக மாத்துறாங்கன்னு திருமாவர்கள் திருமாவர்கள் தானே குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
சரி, இந்த ஊரில் மட்டும்தான் குடிகம்பு நடவிடப்படலையா?
எந்த ஊரில் எந் வேறு எந்த ஊர்லேயும் பிரச்சனை இல்லையா
ஆனால் இந்த ஊரில் தானே இது டைவர்ட் ஆச்சு.
சார்? இந்த ஊரில் இந்த சம்பவம் அடிதடி சம்பவம் நடக்குது இல்லை, அப்போ நீங்கள் வந்து ரோட்டில் உட்காந்து குடிக்கலாம், எவனா போனால் மிதிக்கலான்றதை நம்ம நியாயப்படுத்துகிறோமா சார்? நீங்கள் இப்போ எல்லாரும் தான் குடிக்கிறான், அது மற்றவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கலாம். என்னோடய சுதந்திரம் வந்து நான் கை நீட்டுறேன் எனக்கு சுதந்திரம்னா அது இன்னொருத்த மேலே இடிக்கிறது எப்படி சுதந்திரம் ஆகிடும்? அப்போ இதை உண்மையிலே உங்களுக்கு இந்த அக்கறை இருந்ததுன்னா, ஏற்கனவே அங்கே குடிக்கம்ப பிரச்சனை இருக்குது இந்த நேரத்தில். இப்போ எல்லாம் சொல்கிறாங்களா அவங்க ரெண்டாயிரம் வீட்டு, நான் எங்கள் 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 ஆளுங்க இரநூறு பேர் தானே, என்ன நடக்குன்னு யோசிச்சு பாருங்கள் சார். பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துலையே பண்ண முடியல சார். நாங்கள் ஒரு தடவை இந்த காடாமொழியூர் பக்கத்தில் ஒரு ஊருக்கு போனோம் சார். எங்கள் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு உள்ளே போனால் இங்கே எல்லாம் சொல்லிட்டு தான் போனோம் போலீஸுக்கு. அங்கே போனால் போலீஸ் விட மாட்டாங்க. நாங்கள் ஒரு இருபது பேர் தான் இருப்போம், ஒரு ரெண்டு மூணு காரில் போகிறோம். போலீஸ் தலைக்கே நிற்குது, உங்களெல்லாம் விட முடியாது, நீங்கள் போனீங்கன்னா நீ சார் இல்லை சார் நாங்கள் எங்கள் ஜனங்களை தான் சார் பார்க்க போகிறோம், நீ அவங்க ஜனங்களை பார்க்க போவ, அங்கே போய் அதை சொல்லி கொடுத்துறாங்க அதை சொல்லிட்டாங்க, எதிரில் பிரச்சனை ஆச்சுன்னா தாழ முடியாதுங்க எங்களால்னு சொல்லிட்டு எங்களை திருப்பி கொண்டாந்து போலீஸ் அப்படியே பாதுகாப்போடு அந்த பக்கம் இட்டு போகிறவங்க பாதுகாப்போடு இந்த பக்கம் இட்டு அதை விட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் விட்டு நீங்கள் இப்படியே கிளம்புங்கன்னாங்க. ஐயோ என்னையா ஜனநாயக நாட்டில் இது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சாலை மறியல் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் பண்ணுறோம் சார். கொஞ்ச நேரத்தில் ஒரு பத்தொம்பது போலீஸ் வந்துருச்சு. அப்புறம் எங்கள் அந்த ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. கல்யாண மண்டபத்தில் எதுவுமே வச்சாங்க சார். அதுதான் ப்ரொசீஜர். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் சார். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ் அந்த கல்யாண மண்டபத்தை சுற்றி நிற்கிறாங்க. என்ன ஒன்றும் அவ்வளோ பெருசு கூட ஒன்றும் ஆகலை, பெரிய கலவரமோ ஒரு நாலு பஸ்ஸை கிஸ்ஸை அடிச்சு கூட ஒன்றுமே ஆகலையே, ஏன்னா அப்படி நடக்குது எனக்கு உண்மையிலே தெரியல. அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்புறம் சீக்கிரம் பொதுவாக இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா செக்யூர் பண்ணாங்கன்னா ஈவினிங் தான் விடுவாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் பேர் இருக்கிற, ஒரு மணி நேரத்தில் பேர் இருக்கிற எழுதிங்கப்ப நீங்கள் முதல்ல கிளம்புப்பா இங்கேருந்து அப்படின்னு எங்களை பாதுகாப்பாக ஒரு பத்து ஐம்பது கிலோமீட்டர் வந்து விட்டுட்டு போலீஸ் போயிடுச்சு. அப்போ இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டால், ஏம்பா என்ன தான் அந்த காடாமொழியூரில் பிரச்சனைன்னா, சார் உங்கள் ஆளுங்க நம்ம இல்லைன்னு எங்கள் ஆளுங்களையும் கேட்டேன், கன்ஃபார்மாக கேட்டால் ஆமாங்க நம்ம ஆள்லாம் அப்படி தானே சார். இந்த ப்ளூ கலர் வேட்டி இருக்குல்ல, அந்த வேட்டியை அந்த பஜாருக்கு வந்தான்னா அப்படியே உள்ளே மடித்து கரை தெரியாமல் கட்டி நிற்பாங்களாம். ப்ளூ கலர் வேட்டி கட்டினா காலனிக்காரனும் டீ கடையில் வந்து நிற்கிறானா, அவ்வளவு அட்ராசிட்டி இருந்த ஊர் அது. நான் என்ன சொல்கிறேன், இது தப்பு, ஆனால் எதாச்சும் அப்படி தானே இருக்குது, அதை நம்ம ஒத்து தானே ஆகணும். ஏய் எப்படி எங்களை கட்ட விடாமல் இருக்கிறோம், நாங்கள் போய் நாலு பேர் கட்டி நிற்கிறேன்டா, நிற்க முடியுமா? அதை நின்று அதை வருகிற பிரச்சனையை எதிர்கொள்கிற அளவுக்கு நம்ம இருந்தோம்னா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏதாவது ஒன்று நடந்துக்கிறது எவனா பலிகளி ஆகட்டும்பா, ரொம்ப நாள் ஆச்சுப்பா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கல்ல, அதுதான் சார் பிரச்சனை. அந்த மாதிரி கொடிக்கம்பு இங்கே மட்டும் பிரச்சனை இல்லை. அப்போ இவ்வளவு சென்சிட்டிவாக இருக்கிற இடத்துல நீ பிரச்சனை இருந்தா என்ன பண்ணியிருக்கணும், யோ ஏற்கனவே அங்கே பிரச்சனை இருக்குது பார்த்துங்க, போய் அதை எதாவது சரி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருக்கணும் சார். அவங்க இறங்கி வராங்க. நீங்கள் நீங்கள் அருள்மொழி அவர்கள் பேசுகிற போது ஒன்று சொன்னார், கொடிக்கம்பம் தான் எங்கள் ஊரில் பிரச்சனை, நான் வந்து எஸ்பி கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கிற எல்லா கொடிக்கம்பத்தையும் எடுத்துடணும். கொடிக்கம்பம் இருந்தால் தானே பிரச்சனை. எங்கள் கொடிக்கம்பம் சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துருங்கன்னா, இல்லைங்க நம்ம எல்லாத்தையும் திடீர்னு எடுக்க முடியாது, எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு ஒரு பீஸ் மீட்டிங் மாதிரி போட்டு நாம் இந்த நடவடிக்கையை எடுப்போங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இதை நம்ம சொல்லணும், நம்ம ஒத்துக்குமா சார்? இவங்க பிரச்சனையே சார். இப்போ சேலத்தில் கொடிக்கம்பத்தை எடுத்தாங்க சார். உடனே விடுதலை சிறுத்தைகள் என்ன சொன்னார், திருமாவளவன் கூட என்ன சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி தான் எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் என்ன தெரிஞ்சுது, திமுகவில் இருக்கிற பொறுப்பாளர் தான் அந்த கொடியை எடுக்க சொல்கிறான். அப்போ இவங்களுக்கு தடிக்கு விழுந்தா இந்த ஏற்கனவே இருக்கிற சின்ன சின்ன முரண்குதில்ல, பழைய காலத்தில் இருந்த முரண்லாம் இருக்குல்ல, இதை வச்சு இல்லை இல்லை பாமக தான் செஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பிழைப்பு அரசியல். பாமக என்ற ஒரு பேரை உச்சரிக்கலாம் விசிகாவுக்கு அரசியலே இல்லை. இப்போ நீ இப்போ அந்த இப்போ நீங்கள் அண்மையில் விழுப்புரத்தில் அந்த மொழிப்போர் அந்த இது சமூக நீதி காவலருக்கு ஒரு நினைவிடம் கட்டணும் அப்படின்னு கட்டுறோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார், நூற்றி பத்து விதியில். உடனே அதுக்கு வாழ்த்து சொல்லணுமே இவங்க. சிந்தனை செல்வன் சொல்கிறாரு, இன்னொரு எம்எல்ஏ சொல்கிறாரு, நாங்கள் அதை மனதார வரவேற்கிறோம். நான் மட்டும்தான் கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு அதை இப்போது கட்டக்கூடாது, அது கட்டுகிற சூழல் இப்போ இல்லை தமிழகத்தில். ஏன்னா இப்போ ஒரு ஒரு விழா ஒரு நாலு பேர் சேர்ந்து வராங்கன்னா குடிக்க தானே செய்வான் கொஞ்சம் பேர். அப்படி வந்தாங்கன்னா வருபோகிற போது எப்படி மகாபலிபுரத்தில் ஒரு கலவரம் நடந்ததோ அதே மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஊர் அமைதியாகுது, எவனுமே சாவலையா வீர வணக்கம் போட முடியலன்னு அதை வரவேற்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள். அதால் இதற்கு அனுமதி தரக்கூடாது, இதை கொஞ்சம் தள்ளி போடுங்க, அத்தகைய சமூக சூழல் வந்த பிறகு பார்த்துக்கலான்னு போய் செக்கரை ஆர்ப்பாட்டம் வச்சு போய் வந்து தலைமைச் செயலர்கிட்ட மனு கொடுத்தோம். அப்போ இவங்களோட நோக்கம் உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நமக்கான அரசியல், பாமகக்கான அரசியல் இருக்குது, அந்த சமூகத்துக்கான நம்ம என்ன செய்யணும், போகணும் வரணுன்ற அரசியல் இருக்கிறதால அவங்க இவங்களை பார்க்கறதில்ல. ஆனால் இவங்களுக்கு எந்த அரசியலும் இல்லாதால பாமகவை நோக்கியே இவங்க ஃபோக்கஸ் இருக்குது. அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இப்போ ஓரளவுக்கு அமைதியாக இருக்குது. பட் ஆனால் அவங்க டிமாண்ட் வந்து அவங்க குண்டாஸ் போடணுன்றாங்க. ஒருத்தனை குண்டாஸில் போடுறதால என்ன இருக்குது, ஒன்றும் அதையும் கொஞ்சம் அவங்க கன்சிடர் பண்ணணும். சரி, இதுக்கு மேலே திரும்பவும் இதில் ஏதாவது அதே அதே குறிப்பிட்ட நபர்களோ இல்லை அதுக்கு தூண்டுதலாகவோ இருந்தாங்கன்னா ஒன்றா அடுத்த கட்ட நடவடிக்கை போகலாம். இப்போது வரை என்ன போட்ட கேஸுக்கு என்னவோ அதை வரைக்கும் பார்த்தா கூட நல்லா இருக்கும்னு தான் நானும் பார்க்குறேன்.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Sony Ultra ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.